ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் பெரிய பரமவாசல் வர்றதுக்கு காரணமே ஒரு சரணாதி பண்ணின ஒரு ஜீவன்.
உலக தமிழ் சொந்தங்களே, ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா சொர்க்கவாசல் திறப்பு ஏன் கொண்டாடப்படுகிறது என்பது குறித்து ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஆன்மீக பெரியோர் தேவராஜன் என்பவர் கூறிய கருத்துக்களை கேட்போம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல.
ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் பெரிய பரமவாசல் வர்றதுக்கு காரணமே ஒரு சரணாதி பண்ணின ஒரு ஜீவன். முக்கியமாக ச எல்லா ஜீவனும் இல்லை, சரணாகதி ஆச்சாரியன் மூலம் பண்ணின ஜீவன் எப்படி ஒரு பரமபதத்துக்கு போகுது அப்படிங்கிறத காமிக்கிறார். அங்கேருந்து வரும்போது பெருமாள் அங்கே விராஜா நதின்னு உள்ள விரஜா நதி இருக்குது. எல்லா ஜீவனும் போகும்போது கடைசியில் இந்த விரஜால தீர்த்தம் மாட்டிட்டு தான் மேலே போகணும். அது மாதிரி இந்த விரஜா இங்கே வச்சுருக்காங்க. அடுத்தது விரஜா ஆன உடனே மேலே ஒரு அங்கி இருக்கும். அந்த அங்கி பேர் சூக்ஷ்ம சரீரம்னு பேர். நம்ம இறந்தப்புறம் நம்ம சரீரம் போயிடும். இங்கே வர்றதுக்கே பெருமாள் ஒரு சூக்ஷ்ம சரீரம் கொடுக்குறார். அந்த சூக்ஷ்ம சரீரம் இந்த விரஜா கிட்ட முன்னாடியே அது வந்து போயிடும். அதனால தான் அந்த இதை களையிறாங்க. மேலே இருக்கிற அங்கியே பெருமாள்கிட்டேருந்து களை களைஞ்சிருவாங்க. களைஞ்சவரும் பெருமாள் வெளியில் வரார். வெளியில் வரச்சே ஏகப்பட்ட பேர் இந்த இதெல்லாம் வாத்தியங்கள்லாம் வாசிக்கிறாங்க. நம்மாழ்வார் பரமபதிவாதத்தில் ஒரு ஜீவன் போகிறச்சே என்னென்ன மாதிரி நடக்குங்கிறது ஒரு பத்து பாசுரம் திருவாய்மொழியில் சொல்லியிருக்கார். அதில் முதல் பாசுரம் இதுதான், எப்படி வரார், கீதங்கள்லாம் எப்படி இசைக்கும் அப்படின்னு. வெளியில் வந்தவுடனே இப்போ நம்ம மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கையில் தட்டோடு வரவேற்கிறோம். அங்கே அப்படி தான் இதை மாதிரி ஜீவன் போன உடனே எல்லாரையும் எங்கள் வீட்டுக்கு வாங்கோ எங்கள் வீட்டுக்கு வாங்கோன்னு பரமபதத்துக்கு முன்னாடி அவங்கள உபச்சரிக்கிறாங்க. அதுதான் அந்த தட்டு. ஆன அப்புறம் பெருமாள் நேராக போய் திருமாமணி மண்டபத்துக்கு முன்னாடி இறங்கறச்சே அங்கே போய் அந்த கோஷ்டிகளோட நம்ம ஆழ்வார் எல்லா ஆழ்வார் அவங்களோட கோஷ்டியில் இருப்பார். அது வந்து அந்த கோஷ்டியில் அன்வயிக்கிறான்னு அந்த திருவாய்மொழி பாசுரத்தில் வருது. வந்த உடனே அப்புறம் மண்டபத்தில் ஏழ்றார். அதனால ஒரு ஜீவன் எப்படி பரமபதன் போகுது, எல்லா ஜீவனும் இல்லை, ஆச்சாரியன் மூலம் சரணாகதி பண்ணவன் தான் போக முடியும். அதாவது பக்தி யோகமோ இல்லை சரணாகதியோ பண்ணினா தான் போக முடியும். இல்லாட்டா அவ அவ கர்மத்துக்கு தகுந்த மாதிரி வேறு ஜீ வேற வந்து நமக்கு ஜன்மத்தை அடையணும். அதனால முடிஞ்ச வரையும் அவங்க அவங்க ஒரு நல்ல ஆச்சாரியனா பார்த்து சரணாகதி பண்ணிக்கோங்க. அப்போ தான் மறு ஜன்மம் இல்லை. அதுதான் சாஸ்திரம் சொல்லுது. மற்றவங்களாம் சொல்லுவாங்க, சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதை நான் சொல்கிறேன். பேர் தேவராஜன், ஸ்ரீரங்கம்.